அவருமில்லை இவருமில்லை முருகையா, எங்க ஆதரவாய் நீ இருப்பாய் முருகையா. அவருமில்லை இவருமில்லை முருகையா, எங்க ஆதரவே நீங்க தானே முருகையா. அவருமில்லை இவருமில்லை முருகையா, எங்க ஆதரவே நீங்க தானே முருகையா. தேந்தமிழ பாடி வந்தோம் முருகையா, பாத யாத்திரையாய் நடந்து வந்தோம் முருகையா. அவரும் இல்லை இவரும் இல்லை முருகையா, எங்க ஆதரவே நீங்க தானே முருகையா. காவி உட உடுத்தி வந்தோம் முருகையா, தென் பழனி மலை தேடி வந்தோம் முருகையா. அவரும் இல்லை இவரும் இல்லை முருகையா, எங்க ஆதரவே நீங்க தானே முருகையா. காவடியை தூக்கி வந்தோம் முருகையா, எங்கள் உள்ளத்திலே நீ இருப்பாய் முருகையா. அவரும் இல்லை இவரும் இல்லை முருகையா, எங்க ஆதரவே நீங்க தானே முருகையா. ஞானகுரு நாதரென்றே முருகையா, உன் திருவடியை காண வந்தோம் முருகையா. அவரும் இல்லை இவரும் இல்லை முருகையா, எங்க ஆதரவே நீங்க தானே முருகையா. காடு கழனி விளைஞ்சிடவே முருகையா, உன் கருணை மனம் இறங்க வேணும் முருகையா. அவரும் இல்லை இவரும் இல்லை முருகையா, எங்க ஆதரவே நீங்க தானே முருகையா. 40 நாள் நோம்பிருந்து முருகையா, திருக்கோயில் தோறும் சுற்றி வரோம் முருகையா. அவரும் இல்லை இவரும் இல்லை முருகையா, எங்க ஆதரவே நீங்க தானே முருகையா. ஊரெல்லாம் சேர்ந்து வந்தோம் முருகையா, தை பூச நாளில் பார்க்க வந்தோம் முருகையா. அவரும் இல்லை இவரும் இல்லை முருகையா, எங்க ஆதரவே நீங்க தானே முருகையா. உறவெல்லாம் சேர்ந்து இங்கே முருகையா, உன் திருமுகத்தை காண வந்தோம் முருகையா. அவரும் இல்லை இவரும் இல்லை முருகையா, எங்க ஆதரவே நீங்க தானே முருகையா. வீதியெல்லாம் தோரணங்கள் முருகையா, உன் பேரை சொல்லி ஆடுதையா முருகையா. அவரும் இல்லை இவரும் இல்லை முருகையா, எங்க ஆதரவே நீங்க தானே முருகையா. பானகமும் அருந்தி வந்தோம் முருகையா, அன்னதானமெல்லாம் வழங்கி வந்தோம் முருகையா. அவரும் இல்லை இவரும் இல்லை முருகையா, எங்க ஆதரவே நீங்க தானே முருகையா. சாலையெல்லாம் பந்தலுண்டு முருகையா, உன் சக்திவேல் பூஜையுண்டு முருகையா. அவரும் இல்லை இவரும் இல்லை முருகையா, எங்க ஆதரவே நீங்க தானே முருகையா.
சோலையெல்லாம் பூமணக்க முருகையா, உனக்கு மாலை கட்டி சூட வந்தோம் முருகையா. அவருமில்லை இவருமில்லை முருகையா, எங்க ஆதரவே நீங்க தானே முருகையா. மேடு பள்ளம் கடந்து வந்தோம் முருகையா, நல்ல மேன்மை தர வேணுமையா முருகையா. அவரும் இல்லை இவரும் இல்லை முருகையா, எங்க ஆதரவே நீங்க தானே முருகையா. தங்க தேரில் பவனி வரும் முருகையா, நல்ல பலனையெல்லாம் தந்திடுவாய் முருகையா. அவரும் இல்லை இவரும் இல்லை முருகையா, எங்கள் ஆதரவே நீங்க தானே முருகையா. தண்டபாணி தெய்வம் நீ முருகையா, உன்னை கண்டதுமே நன்மை வரும் முருகையா. அவரும் இல்லை இவரும் இல்லை முருகையா, எங்க ஆதரவே நீங்க தானே முருகையா. தென்பழனி ஆண்டவனே முருகையா, பால தண்டபாணி தெய்வம் நீ முருகையா. அவரும் இல்லை இவரும் இல்லை முருகையா, எங்கள் ஆதரவே நீங்க தானே முருகையா. பழனிமலை ஆண்டவனே முருகையா, உன் பதம் பணிந்து வேண்டுகிறோம் முருகையா. அவரும் இல்லை இவரும் இல்லை முருகையா, எங்கள் ஆதரவே நீங்க தானே முருகையா. நீலமயில் வாகனனே முருகையா, இங்கே நீ இருக்க பயம் ஏது முருகையா. அவரும் இல்லை இவரும் இல்லை முருகையா, எங்க ஆதரவே நீங்க தானே முருகையா. கோடி மலை இருந்தாலும் முருகையா, அருள் கொடுக்கும் மலை பழனி மலை முருகையா. அவரும் இல்லை இவரும் இல்லை முருகையா, எங்க ஆதரவே நீங்க தானே முருகையா. அவரும் இல்லை இவரும் இல்லை முருகையா, எங்க ஆதரவே நீங்க தானே முருகையா. அவரும் இல்லை இவரும் இல்லை முருகையா, எங்க ஆதரவே நீங்க தானே முருகையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வினை தீர்க்கும் வேலவர்க்கு அரோகரா அரோகரா, பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா, திருத்தணிகை வேலவனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்ற குமரனுக்கு அரோகரா அரோகரா, மருதமலை முருகனுக்கு அரோகரா அரோகரா, பழமுதிர் சோலையனுக்கு அரோகரா அரோகரா, தண்டபாணி தெய்வத்திற்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா, உமையவள் பாலனுக்கு அரோகரா, ஈசன் மகனுக்கு அரோகரா. அரகரோகரா சாமி அரகரோகரா, ஆறுமுக வேலனுக்கும் அரகரோகரா. அரகரோகரா சாமி அரகரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கும் அரகரோகரா. அரகரோகரா சாமி அரகரோகரா, வினை தீர்க்கும் வேலவர்க்கு அரகரோகரா.
அரகரோகரா அரோகரா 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 அரோகரா. நம்ம வினைதீர்க்கும் வேலவருக்கு அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. சக்திவேல் முருகனுக்கு அரோகரா.